அதான் சொல்றதோ.
ஓ வேண்டாலும் நீங்க சொன்னது போல வெட்ட வெட்ட தலைப்பது வாழையம்மா, பாட்ட புள்ளைய வாழக்கூடாது.
ம் பக்கத்தை வந்து இதுலயே படிட்டீங்க.
ஐயோ விடுங்க, தெரியாம போயிடுவோம். மாமா இல்ல தானே தெரியாதவருக்கு. அப்ப நாங்கள் இதை நீ என்ன செய்ய போறோம்
ம் சு பயங்கர வடையா இருக்கா பார்க்க.
தெரியல தானே. இங்க வாங்க சசி மாமா, வாங்க வாங்க, ஓடி வாங்க அத்தை. இங்க அல்வா சாப்பிடு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நானம்மோ தெரியல, நீங்க தொடங்க இருமல் வந்துட்டு எனக்கு.
தொடக்கத்தில் இருமுறீங்க. நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வளம் போல் எங்களுடைய வீட்டில் நிற்கிறோம். என்ன அதாவது வந்து வாழைத்தோட்டத்து பக்கத்தை நிற்கிறோம்.
ஓ ஏண்டா வாழைத்தோட்டத்துல வாழைக்குள்ள எல்லாம் நிறைய காய்ச்சிருக்கு, எல்லாத்தையும் வெட்டி விற்க போறோம். இன்றைக்கு
ம் அன்றைக்கே அப்பா எல்லாம் வெட்டிட்டார் உள்ள.
எல்லாம் வெட்டிட்டாரு என்ன.
அங்கே ஒன்றே ஒன்றா நிற்கிது வாழைத்தோட்டத்தில்.
அதுதானே உத்துன வாழைத்தோட்டம் உண்மைக்குமே என்ன சுந்தர.
எத்தனை வாழைத்தோட்டம் எல்லாம் அப்பா தான் வச்சது.
அதுதான்
நீங்கள் வந்ததை வாழைத்தோட்டம் வச்ச மாதிரி இல்லை உங்களோட கதை.
அது ஒன்று வச்சாலே நான் அப்படியே பெரிய பெரிய வாழையடி வாழையாக வாழணுமேன்னு சொல்றேன் நான், தெரியுமோ? இந்த வாழை மரம் போல வாழையடி வாழையடி வாழையடியாக வாழ சொல்லித்தான்.
வெட் வெட்ட வெட்ட சிலைக்கும் கொடி என்ன கொடினா வாழை மேலே தான் சொல்றதோ.
ஓ வேண்டாலும் நீங்க சொன்னது போல வெட்ட வெட்ட தலைப்பது வாழையம்மா, பாட்ட புள்ளைய வாழக்கூடாது.
ம் சரியா, நான் பாட்டை புள்ளையா பாடல. என்ன என்ன காரணமா இதில் வந்து நிற்கிறோம்?
உங்களுக்கு தெரியாத இன்றைக்கு உங்களை இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு ஒன்று செஞ்சு தரப்போறேன்.
எனக்கு தெரியாது. கத்தியோட வந்து நிற்கிறீங்களா என்ன தெரியாது. என்ன சாப்பாடு வித்தியாசமான சாப்பாடுண்டா?
அதுக்காண்டி செய்யாதண்டு இல்லை, நிறைய பேர் செஞ்சிருக்கணும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. என்ன எனக்கே உண்மைக்கு இன்றைக்கு தான் தெரியும்.
ம்
பார்த்த உடனே இன்றைக்கு செந்திரனுக்கு உங்களோட கலருக்கு ஏற்ற உங்களோட உடுப்புக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு ஒரு உணவு ஒன்று செய்ய போறேன்.
அப்போ நான் டக்குன்னு ஷர்ட்டை மாற்றிட்டு வரட்டேன்.
ஏ
இல்லை இந்த கலர் போட்டிருக்கக்கூடிய இதை வேணும் வேறு கலர் போட்டால் அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறீங்களோன்னு பாப்போம்.
ஏ இல்லை, ஒருக்கா போட்டா போட்டதான் பேருந்து மாத்த இல்லாது.
இப்போ இப்போ எந்த மாற்றல என்ன இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
ம் தெரியாம எவ்வளோ நீங்க வைக்க நிற்கிறீங்க.
எனக்கு தெரியாது. நான் இப்போ தான் உண்மையிலேயே வந்து எனக்கு ஒரு கதவு வேலை ஒன்று வந்திருந்தது. அதுபடியாக நான் வந்து வேலை அலுவலாக போய் கதவு ஒன்று அளவு எடுத்துக்கொண்டு இப்போ கொஞ்சம் முன்ன தான் வந்தது.
மணிக்கூ மணிக்கூட எல்லாம் போட்டு வந்து
அதை இந்த மணிக்கூடெல்லாம் போட்டுக்கொண்டு இந்த ஷர்ட்டெல்லாம் போட்டுக்கொண்டு போனானே என்ன
இன்றைக்கு தானே எல்லாம் போட்டு நோனிங்களே. நான் உண்மைக்குமே அப்போ செந்திரன் போயிட்டு வந்தார். அப்போ நான் யோசிச்சு வச்சேன், நான் எனக்கு என்ன வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தா அப்போ செந்திரனுக்கு நான் ஒரு வித்தியாசமாக இந்த தோட்டத்துக்கே இருக்கிறத ஒன்றை பறித்து ஒரு உணவு செஞ்சு கொடுக்க போறேன்.
தோட்டத்தை பறிச்சுன்னா அவர் ஸ்வீட் ஒன்று செஞ்சு ஏற போகிறீங்களோ?
ஸ்வீட் சொல்லலாமா? ஓ வேலை வந்தபடியா ஸ்வீட்டோட நான் ஆரம்பிக்கிறேன்.
என்ன வேலை வந்தபடியாவோ?
நல்லதண்டபடியா தான்
ஓ எத்தனை வேலை செஞ்சுட்டாப்பா? எல்லா வேலைக்குமே இல்லை ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்.
அது. நீங்க அப்படித்தான், நீங்க ஒரு வேலைக்கு ஒரு ஸ்வீட் தான், நாளைக்கு ஒரு ஸ்வீட் தான், வேலை வந்தா நாளைக்கு ஒரு வேலை வரைக்க சொல்லுவீங்களா?
அப்போ நாங்கள் சு சுருக்கமாக நாங்கள் காய்ச்சி கொண்டு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன மாதிரின்றது.
நான் போய் ஏன் கையுள்ள இது போல இருக்கு எனக்கு.
ஓ என்ன நீங்கள் சும்மா கேய்ச்சி கொண்டு நிற்பீங்க, நான் இல்லை பிடிக்கணும் இதை.
அதானே. அப்போ உண்மைக்குமே நாங்கள் இன்றைக்கு ஒரு குக்கிங் வீடியோ தான். அப்போ என்ன வீடியோ உண்டோ நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறது முன்னுக்கு
எங்கள் சேனலுக்கு யாரும் பெஸ்ட் டைமாக வார நீங்கள் மறக்காமல் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி
சொல்லுங்க. ஆ அப்புறம் பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உடனே உடனே வேற
சொல்லுங்க. அதை இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன வீடியோன்றதை பார்ப்போம்.
வாங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோக்குள்ள வந்துட்டோம். என்ன செந்திரன்?
ம் வீடியோக்குள்ளே வந்துட்டீங்களா? என்ன வட்டி கொண்டிருக்கிறீங்க?
வாழை இலை.
வாழையில்
அதாவது நாங்கள் இந்த வாழை இலையில தான் வித்தியாசமான அல்வா செய்ய போறோம். அதாவது வாழை இலை அல்வா செய்ய போறேன்.
நான் வாழையிலே வச்சா வாழையில் அல்வா சாப்பிடலாமோ?
செஞ்சு பார்ப்போம், சாப்பிடலாம்.
ஏதோ சொல்கிறீங்களோ, யூடியூப்பில் ஏதோ பார்த்துட்டீங்க.
அதுதான் அதான் வாழை இலையில வச்சு செய்ய போறேன் இன்றைக்கு. அவங்கள விட வாழை இலைக்கே பஞ்சமில்ல தான் ஃபுல்லா வாழை தோட்டத்துக்கான நாங்க இருக்கிறோம்.
ஃபுல்லாக மேலே இங்கே வாழையில் இங்கே வாழைக்குலை எல்லாம் கிடக்கு.
எல்லாம் எல்லாமே இருக்கு.
என்ன
அப்ப நாங்கள் ஒரு வாழை இலை உண்டு காணும் எங்களுக்கு.
கொண்டு காணுமே.
ஓ நம்மகிட்ட இது வெட்டக்கூடாது, இது குருத்து பாவம்.
ஆ வட்டுங்க. ஆ
இங்காலும் குருத்து, இவர் குருத்து இல்லை. அப்ப இவரை வெட்டுவோம் என்ன?
ம்
சொப்பா
என்ன ஏறிங்க?
வாழை இலை வெட்டுறேன், பக்கத்திற்கே இல்லையா உங்களுக்கு?
அது கொஞ்சம் அடி கொடுத்து வட்டி இருக்கலாம்.
என்ன அடி?
ஐயோ, கொடுத்து பக்கத்தை வந்தையிலே வட்டிட்டீங்க.
ஐயோ விடுங்க, தெரியாம போயிடுவோம். மாமா இல்லை தான் இன்றைக்கு தெரியாதவருக்கு.
ம்
அப்ப நாங்கள் இதை நீ என்ன செய்ய போறோம்?
ம்
அம்மண்ட வீடியோக்களை அப்படியே போவோம். வீடியோக்களை வந்துட்டேன் தானே.
வீடியோக்குள்ளே வந்துட்டு தான் இதை கொண்டே நம்ம கழுவி இது என்ன செய்ய போகிறீங்கன்னு எனக்கும் சுத்தமாக தெரியலை. வாங்க போய் பார்ப்போம் என்னென்ன மாதிரி என்ன செய்கிறான்றது.
வாங்கோ,
ரைட், ஓகே. ஆமாம், என்ன என்ன செய்ய போகிறீங்க?
நாங்கள் இப்ப தேவையான பொருட்களை பார்ப்போம்.
ம்
வாங்கோ. இது வேறங்க வாழை இலைக்கு சி வாழை இலை அல்வாக்கு கோதுமைம்மா, இஞ்சால ப்ளம்ஸு, இங்கால கஜு, கஜுன்னு நாலு கஜு தான் இருக்கு.
வாழையிலைக்கோ?
பிறகு கதை சொல்கிறேன். இங்கால ஏலக்காய், நெய் போத்தல், இங்கால தேவையான அளவு சீனி, வாழை இலை.
மலையில் எவ்வளோ வச்சுருக்கீங்களா?
இவ்வளோ அண்ணன் தேவை. உண்மைக்குமே கஜு சரியான விலை தானே, நாட்டை பொறுத்த வரைக்குமே சரியான விலை. அப்போ நாம் கஜு தான் அவங்க ஒன்று கோக்கா இந்த நாலு கஜு மூலாக்கு தந்தேன் எனக்கு செஞ்சிடும் தெரியுமோ?
எவ்வளோ? நான் என்ன பொறுத்த வரைக்கும் நூறுரூவாக்கு தந்துட்டு நூற்றி ஐம்பது ரூபா
நூற்றி ஐம்பது ரூபா. என்ன செய்யறதுன்னுட்டு வாங்கிக்கொண்டு வந்தேனா.
தேவை என்ன வாங்க தானே வேணுமோ?
நாட்டின் விலை இப்படி விலைவாசி ஏறிக்கொண்டு போகுது, என்ன செய்யறது நான்? என்ன நாங்களே நீ கஜுவை குட்டி குட்டியா வெட்டுவோம்.
அதுதான். ஓ
என்ன ஏண்டா கஜு எல்லாருக்கும் போகணும்.
எல்லாருக்கும் போகணுமோ?
ஓ கொடுக்கணும் இல்லை வாழையில அல்வா.
முதலாக தான் செய்ய போகிறீங்க.
அதேதான் முடலோ முடலிலையோ நீங்க சாப்பிடுவீங்களானே.
பின்ன நீங்கள் செஞ்சிருந்தா சாப்பிட தானே வேணும். விஷத்தை தந்தாலும் குடிக்க தானே வேணும்.
இப்படித்தான் இருக்கணும் நீங்கள்லாம். சரி
அது விஷம் மட்டும் தெரியாத தந்தால் தான் குடிப்பேன். விஷம் மட்டும் தெரிஞ்சிருந்தா குடிக்க மாட்டேன்.
சரி, நாங்க இனி வாழை இல்லையா கிச்சு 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 வெட்டுவோம். சரிட்டோ
இந்த துண்டு போலாம் காணுமோ?
இவ்வளோ காணாது, இவ்வளோ இவ்வளோ அந்த ஒரு இல்லை ஃபுல்லா.
ஆ
உண்மைக்குமே என்ன செந்திரன் நிறைய கேட்காங்க, என்ன எனக்கும் தெரியாது.
ம்
சரியோ, நானும் போடலான்னு உண்மைக்குமே பார்த்தேன் நான். ஆனா நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு பார்க்கவே. சரி, அப்ப நானும் செஞ்சு பார்ப்போமே. விடாமுயற்சி வெற்றி தரும் தானே, என்ன தெரியாத ஒன்றும் இருக்கக்கூடாது.
அதுபடியாக இப்போ நீங்கள் சரி ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணி பார்ப்போம்னு செய்கிறீங்க.
ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன. அது ஃபர்ஸ்ட் இந்த வாழை இலையில வெட்டுவோம்.
என்ன துண்டு துண்டா பட்டுறீங்க?
பாருங்க அவன் செந்தூரன். செந்தூரன் என்ன சாப்பிடுவீங்களோ?
ஆ
சாப்பிடுவீங்களோ?
சாப்பிட தானே போனேன் நீங்கள் தந்தா. இஞ்சால ஒரு பக்கத்தால் பட்டக்காலம் முடிஞ்சு மிஞ்ச ஒரே பட்டை சத்தம், மிஞ்ச ஃபுல்லாக பட்டம் ஏற்றுறாங்க நின்று.
அதுதான் யார் ஏத்துறார்கள்? சஸ்வி சசியா சுக்குவாக்கள்
ம் தசன் சுக்கு பினுசு ஜீவா
அதெல்லாம் வளர்ந்தும் என்ன.
நம்மளை பார்ப்போமே இந்த படத்தை அவங்க சரியா சத்தமாக கிடக்கு.
ம்
பட்டம் பால் இல்லாம அம்மு சுத்துது.
படம் ஏத்துறாங்களோ?
இந்த அம்மு பாலே இல்லை பட்டத்துக்கு.
ஏன் அப்படி ஏத்திருக்காங்க?
யாரு தெரியும்?
சரி, நீங்கள் விடுங்க, நீங்க என்ன இப்படி குழம்புறீங்க? சரி.
என்னெல்லாம் பட்டிட்டீங்களா அதுக்கிடையில?
ஓ இல்ல, நாங்களும் நிறைய தேவையில்லை தானே, கலருக்கு தானே இது தேவை.
ஆமாம், கலருக்கு தேவை.
யா, கலருக்கான டேஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் தான்.
அவங்க பால் இல்லாமல் ஏற்றி குத்த விட்றாங்க பட்டத்தை.
நீங்க குடிச்சு விட்டுட்டு வாங்க.
பாலே இல்லை பட்டத்துக்கு.
விட்டா பட்டை மேத்துவீங்க நீங்களும். என்ன பட்டக்காலம் முடிஞ்சு மேத்த அரை என்ன சொல்லுங்களன்னு இல்லை போவாம நிக்கிறீங்க.
ம்
நான் அச்சோ ஏலக்காய முன்னுக்கோ மிக்சியில அடிச்சிட்டு அதே போல இந்த வாழை இதே இருக்கல்லோ இதை மூலத்தை மிக்சியில அடிச்சு கொண்டு வந்துட்டு பார்க்க முடியும்.
ஆ ஆ ம் என்ன மிச்சியில் ஃபுல்லாக எல்லாம் அடித்து என்ன தூளாக்கணுமோ
ஓ ஓ அடிச்சுக்கோ. இதை இப்படியே போய் வாழை இலையில இந்த வாழை இலைய கழுவிட்டேன் இல்லை, இந்த தண்ணியை ஊத்திட்டு ஒரு சொட்டு தண்ணி விட்டு அடிச்சு கொண்டு வந்துட்டு பார்ப்போம்.
பாப்போம். ம்
சரி, இப்ப பாத்தீங்கன்னா வாழையில அடிச்சு கொண்டு வந்துட்டேன் சந்திரன். பாருங்க வந்து சந்திரன் என்ன இருக்கண்ட எப்படி பச்சை பசலேன்னு இருக்கு வாழையில.
இது என்ன எப்படி கிடக்கு?
நாங்கள் இனி இத வடியால வடிக்க போறோம்.
இதெல்லாம் செய்கிறீங்கள், என்ன செய்கிறீங்கன்னு தெரியாம கிடக்கு.
உண்மைக்குமே சந்திரன் நீங்க சாப்பிட்டு பாத்தீங்களா விட்டாவே மாட்டீங்க.
ம்
ஒவ்வொரு நாளும் காப்பீங்க செஞ்சு தர சொல்லி.
ஒரு நாளும் கேட்பீங்களோ?
ஓ
என்ன எல்லாம் வச்சு புளிகிறீங்களோ? அந்த சாறு எடுக்கிறீங்களோ?
ம்
அந்த மேலே சக்கையை எடுக்கிறீங்களா என்ன?
யா ரைட்.
ஓகே, இதுக்கு நாங்கள் இதை நீ தேவையில்லைங்க இது சரியோ? இவர் அப்ப நாங்கள் கீழே தூக்கி எறிவோம்.
ம்
ரைட், இனி இதை இதுக்குள்ளால நாங்கள் இனி மா கரைக்க போறோம். சரியோ?
இதுக்குள்ளேயோ?
இதுக்குள்ள இல்லை, இதுக்குள்ள நாங்கள் இனி இது இருக்கா அளந்து பார்ப்போம்.
அப்போ அதுதான் கட்டணும்.
இதுக்குள்ள அரை கப் வந்திருக்கு இந்த சாறு. சரியோ?
ஆ
அப்ப நாங்கள் இதே முட மூன்று மூன்று தரம் என்றாலும் தண்ணி விடணும். ஏன்னா கிண்ட கிண்ட கொண்டே இருக்கும். அப்ப நாங்கள் பார்த்துட்டு விடுவோம். என்ன ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் விளங்கையிலே இல்லை.
ஆ யாரையும் கேட்ட நீங்களோ? சி எனக்கு விளங்கையில் தானே என்ன செய்கிறது? நீங்கள் யாரையும் கேட்டுட்டீங்களோ இருக்கியா?
இல்லை, நான் அதை கேட்கல, இது மாவின் அளவுக்கு சொல்றேன். நான் தெரியாதே, கொஞ்சம் வந்தாலும் எனக்கு தெரியத்தானே வேணும் சுந்தரனே.
ஆ தெரிஞ்சு வச்சா தானே இதெல்லாம் செய்யலாம்.
உம் இனி நாங்கள் இந்த கோதுமை மாவை நல்லா கரைப்போம்.
ம்
கட்டி இல்லாம நல்லா கரைக்கணும்.
ம் அப்போ தானே என்னமோ ஸ்வீட் வருமோ?
உம் ஸ்வீட் அல்வா செய்யறது சரியான ஈஸி சந்திரன்.
தான் வாழை இலையில நான் கேள்விப்படுறேன்.
உண்மையாவோ?
பின்ன
சரி, உங்களுக்கு நீ இது இன்னொரு முறை தனி கோதுமை மாவுல செஞ்சு தாரேன். என்ன
முதல் வாழை இலையில செஞ்சு சாப்பிடலாம் தெரியாது, நீங்கள் வாழை இலை செய்கிறீங்க.
எவ்வளவு பேர் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்குறேன் நான்.
சரியா?
ம் இது கொஞ்சம் தண்ணி காணாது. நீங்கள் போயப்ப வீடியோ.
தண்ணி எடுத்து கொண்டாட்ட நம்ம தண்ணி எடுத்து வைக்க கேட்க மாட்டீங்களா என்ன ஜொக்கில்?
ம் ஆ இது செவ்வுல நான்
அப்படித்தான் பெரிய சொம்பங்க.
முடிஞ்சிட்டு ஒன்றும் செய்யல. எங்களுக்கு அந்த அந்த எங்களை நான் அடுத்த கோயில்ல அந்த செத்து தான் சரி கிடக்கு பக்கத்தான்
எங்கே அந்த நாவலோட? ஆ அதுக்குள்ள எடுத்து வைக்கல ஓணும் நீங்கள்.
அதுதான். ஆனா ஏதோ வாசம் அடிக்குது எல்லோ.
என்ன வாசம் எங்களுக்கு அடிக்காது.
உங்களுக்கு அடிக்கும், உங்களுக்கு அடிக்காதானுங்க. உங்களுக்கு மூக்குக்கெல்லாம் செத்து போயிட்டு. சரி, அடிக்கல சரி, இப்படி என்ன இல்லை, வடிவா தண்ணியா கரைக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கொண்டு.
பாருண்ணா என்ன தண்ணி விட்டுட்டீங்களே,
ஓ ரைட், இது கரைச்சிட்டோம். சரியோ? இனி எல்லாமே இனி நாங்கள் அடுத்த வேலையை பார்ப்போமே.
தண்ணியெல்லாம் மிஸ்ஸிங் எல்லாம் ஓகே. அப்போ அடுத்த வேலை என்ன அடுப்பை போடுறது?
அல்வாவை செய்கிறது, சுட சுட உங்களுக்கு தாரது.
எனக்கு இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
உலங்க நான் சாப்பிட்றேன்னா நீங்க சாப்பிட மாட்டீங்க.
சி எனக்கு வேண்டாம்.
ஏ எல்லா கதையும் இல்லை இது.
நீங்க சாப்பிட பார்த்துட்டு சொல்லுவீங்களான்னு இப்படித்தானே கேக்குன்னு சாப்பிட பார்த்துட்டு சொன்னீங்க.
என்னது அது கேக்கு,
இது அல்வா, ரெண்டுக்கும் ஒரே வித்தியாசம்தான்.
இது வாழையில இல்லை செய்கிறீங்க.
உண்மைக்கு நல்லா இருக்கும் சந்திரன், பயப்படுற அளவுக்கு ஒன்றும் நடக்காது.
பேப்பர் அளவு கொண்டு நடக்காது.
என்ன நடந்தா நான் இருக்கிறேன் தானே.
நீங்கள் இருப்பீங்க, நான் இருக்கணுமே.
இனி நான் நெய் விட்டு சரியோ, ஐயோ இனி இந்த நெய் இழகணுமே, இது கொஞ்சம் சூடு காட்டுவோம் என்ன.
ம் அதை சூடு காட்டோட நல்லாயிரும்.
இப்படி வச்சு விட்டா படிச்சிருமோ?
பின்ன பிசுங்காலில் நெருப்பு தாண்டா என்ன செய்யும்?
படிக்குமோ?
படிக்கும் தானே ஹீட்டரு.
உண்மை என்ன? இதை கொஞ்சம் விளையாட்டுமே. நாங்களே இனி இதுக்குள்ள இந்த கஜுவையும் பிளம்ஸையும் போட்டோம் சும்மா நோமெல்லாம் வதக்குவோம் இருக்கா சரியோ?
ஆ
அவர் அந்த அப்பு அண்ணா நிக்க சொல்லுங்க.
என்ன என்ன ஒன்றும் படத்தை இல்லை,
அல்வா எல்லாம் போண்டாம ஒரு இடம் அல்வா சாப்பிட போக சொல்லுங்க.
அவர் நிற்பார்.
இங்க வேற வச்சு நான் கரண்டி
பின்ன நாங்கள் செய்கிற எல்லாருக்கும் கொடுக்கத்தானே வேணும்.
பின்ன ஓகே சும்மா பொண்ணுரமா வதங்கினா ரைட்.
காணும் என்ன
கேஸை நிப்பாட்டிட்டு தான் நெய் ஊற்றணும்.
என்னத்துக்காண்டி
இல்ல நெய் இழ இழகிறதுக்காண்டி இழகிட்டோன்னு பாக்குறதுக்காண்டி. ரைட் வேறங்க உள்ள நெய் அங்க போகணுமே.
என்னத்துக்காண்டி இப்படி வர பனிக்கு அந்த குளிருக்காண்டி என்ன?
இல்ல அது நெய் போத்தல இதே அப்படித்தான் தன்மையே. ஆனா என்ன செஞ்சது தெரியுமா,
ம்
எனக்கு இந்த நெய் நிறைய வச்சிருக்க விருப்பம். நல்லா இருக்கும் இல்ல இல்ல சாப்பாட்டுக்கும் சேர்க்க.
அப்போ வாங்கி தரலாம் வச்சிருங்க.
எவ்வளவு தெரியுமா இந்த சின்ன பூட்டை?
எவ்வளோ?
நானூற்றம்பது ரூபா.
அப்பா எல்லாம் பிள்ளையாத்தான் கிடக்கு.
நாட்டுல இல்லாம இல்ல. ரைட் இனி நாங்கள் எங்களோட குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
குக்கிங்கியோ இவ்வளோ நேரம் என்ன செஞ்சு நீங்கள்?
ம் குக்கிங் இவ்வளோ சும்மா தெரியாத இங்க வந்து பாருங்க. அப்படியே நீ ஒவ்வொன்று ஒன்றா விட சரி. இனி நாங்கள்
இப்போ தான் நெய் வாசம் வருதமோ.
இல்ல பயமாகிறது எனக்கு
என்ன எரியுது? ஏய் இப்போ தான் வதங்கி
வதங்குதோ ஏ என்னது?
ஹீட்டு ஆறிட்டு.
ரைட் இனி நாங்கள் இந்த மா ரைட்டோ கோதுமை மா என்ன செஞ்சுரு
கோதுமை மாவு அப்படியே விட்டு என்ன இவர்கள்
இப்படியே விட்டோம் கொதிச்சோன்னு ஊற்றுவோம்.
அதை அப்படியே சட்டியோட ஊற்றலாமே.
என்ன செய்யறது? அப்படியே வேற கலக்கு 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 கலக்கு
பாப்பா நான் எறிய கொண்டு வந்துருமே.
உருகி கொண்டு வந்துடுமோ?
செந்திரன், இன்னும் ஒன்றே ஒன்று எடுக்க மறந்துட்டேன்.
என்ன மறந்துட்டீங்க?
நம்ம எடுத்துக்கொண்டு வேற இருக்கா?
என்ன மறந்த நீங்கள்?
நீங்க நான் சொல்ல மாட்டேன் நான் உங்களுக்கு.
ம் சரியா, அப்போ போய் எடுத்துக்கொண்டு வாங்க. என்ன நம்ம எடுத்துட்டீங்களே?
யா யா இப்படியே இதை நீ கலக்கு கலக்கண்டு நல்லா கலக்கணும்.
எனக்கு பார்த்தா மட்டும் இரு அவ்வளோ கிடக்கு.
எது இதெல்லாம்
ம்
இப்படித்தான் சில நேரங்களில் தெரியா சந்திரன், நீங்க கூட கூட கதைக்கிறது தான் என்னோட வேலை. இங்க வேறங்க ஒரு நாள்ன்றீங்க.
பாப்பா ஓ முறி கொண்டு வந்துட்டேனே.
இனி நாங்கள் இதுக்குள்ள என்ன சேர்க்கணும்?
அந்த உடைச்ச கஜுவும்
அதை சேர்த்து எடுத்து அரைச்சரியும் உங்களுக்கு.
அப்போ
சீனியார் போடுறது
ஆட இதுகளும் போடணும் சீனியெல்லாம்.
அல்வாக்கு சீனி போடாம என்ன போடுறது உண்மையா?
நான் நினைச்சேன் முதல்ல நீங்கள் எல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்களே தெரியா நினைச்சு.
ஆஹ் கைவிடாம கிளறி கொண்டே இருக்கணும்.
ம் இல்லாட்டி எரிஞ்சிருமோ?
இதுவும் அந்த தொதல் கிண்டுவோம் கைவிடாம. அதுக்கான அவ்வளவு தூரம் கிண்ட தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம்.
இதுக்காட்டி தொதல் அடிக்கலாம் போல.
தொதலும் நல்லா இருக்கு. நாங்க நிறைய நாள் அடிச்சு என்ன
அதான் ஒரு நாள் அப்போ நான் இப்போ வேலை கொஞ்ச நாள் லீவு தானே அடிக்கலாம் நிற்கிறார் தானே.
நானும் அதை தாண்டில வந்தேன். நான் அந்த வேலையில் கொஞ்சம் போறையில தானே வேற கூப்பிட்டா என்ன
பென்ஷன் பென்ஷன் தந்துடுறேன்.
பென்ஷன் என்ன எத்தனை மாசம் லீவு உங்களுக்கு?
இருபத்தொரு வயசு வேறு என்னுடைய பென்ஷன் கொடுத்துக்கிறாங்க. அப்புறம் அறுபது வயசுலாம் எடுக்கிறேன்னு.
ரைட் சந்திரன் அங்கிட்ட வந்து பாருங்க. நுழம்பண்டா ஒரு பக்கம் என்ன கடிச்சு கொண்டு இருக்குது.
ஃப்ரீ கொண்டு வந்துட்டா இனிமேல் பிளன்ஸை போடலாம் தான்.
ஓ போடுவோம், பயப்படாங்க. எல்லாம் தருவோம், எல்லாம் உங்களுக்கு தான் சந்திரன். எப்படி அரை ஓரா சோன நெய் இல்லையே.
நெய் வேண்டாம், எண்ணெயை கொடுத்து ஊற்றுங்க,
இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற க ஏலக்காய் பவுடரையும் கஜுவாக்களையும் போடுவோம்.
எல்லாத்தையும் போட்டு மிஸ் பண்ணுங்க.
இனி இவையிலையும் கலக்கு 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 சொல்லணும் சந்திரா.
கல
நீங்களும் கலக்கு கலக்கு கலக்குன்னு தான் சொல்லுங்க.
என்னண்டு நீங்கள் கலக்குறீங்களா? புரியன்
சொல்ல சொன்னாதான் உண்மைக்குமே இது நல்லதோ கெட்டதோ எல்லாம் செந்திரன் கையிலே. ஏனண்டா உண்மைக்கு நான் வீடியோ பார்த்து தான் உண்மைக்குமே செய்கிறேன். பாப்பா என்ன
என்னவோ அம்மு தானே சாப்பிட்டு பார்க்க போறா, நான் பக்கத்தை நிற்கிறது தானே.
ஓ நல்லா
அப்பு அப்புக்கும் கொஞ்சம் கொடுத்து பார்க்கலாம்.
இல்ல நான் செஞ்சுட்டு நானே சாப்பிடல, அது கஷ்டம் சந்திரன்.
அதான் நெஞ்ச நாங்கள் ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சுக்கோம், அவரு கொடுக்குறேன் சாப்பிட்டு பாருங்க.
ஆஹ் சரி அப்படி இல்லை, அதுக்காக நீங்க சாப்பிடாம விட்டு அவரை செத்தா பின்னும்
ஒன்று ஷாகம்னு சொன்னா என்ன பிள்ளைங்க இல்லை எனக்கு.
நான் சொன்னேன் அப்பா
என்ன
கை அப்படி பத்தி ஒரு பசி அவ்வளோ தூரத்துக்குள்ள இது இதுக்கெல்லாம் இரும்பு கரண்டி தான் சரி.
ஆமாம் ரீட் ஆ
நல்லா ரேட் என்ன
ஃபுல்லாக ரீட்.
அப்படி அதுக்குள்ள எல்லாம் ரேட்டு தானே. என்ன செந்துற
ஓ அங்கே ஈச்சான வந்தீங்க, அவருக்கு கொடுக்கல.
எவ்வளவு பேர் என்ன எவ்வளவு பேர் என்ன இந்த அல்வா சாப்பிடுறது?
எங்கள்ட அல்வா காண்டி எவ்வளோ பேர் வெயிட்டிங்.
உம் ரைட், நாங்களே நீ எல்லாருக்கும் பின்ன வர்றவரும்
எல்லாருக்கும் கொடுப்போம் வேணாம். நாங்கள் மட்டும் சாப்பிடக்கூடாது, நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், நீங்கள் என்ன சாப்பிடலாம்.
சொல்லுவீங்க. நீங்க சாப்பிடாதீங்க விடுவீங்க.
சரி நம்ம இதுவெல்லாம் விளையாடக்கூடாது தெரியும் தானே.
ஓ
எனக்கு இப்படியான இனிப்பு ஐட்டங்கள் பிடிக்காது.
அது பரவாயில்லை, கொஞ்சம் சாப்பிடலாம். துளி டேஸ்ட் பண்ணி பார்க்கறாலும் ஒன்றும் வர போறது இல்லை. பட் நீங்க நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் நடக்க போறோம். சரி, இங்க வந்து வேற இருக்கா?
சு பார்க்க வடியா இருக்கா? பார்க்க வடியா இருக்கு, சாப்பிட பார்க்க தான் தெரியும்.
ஆமா ரைட், இந்த இனி ஆஃப் பண்ணுவோம். ஆஃப் பண்ணிட்டு
என்னத்தை துதலை போடுவோம்.
தொதலும் வேட்டை கொடுக்கல.
துதல் மேலே தானே கிடக்குது.
இதுக்கு பேர் அல்வா, பாம்பே அல்வா, சி பாம்பே அல்வா.
ம் நல்ல பாம்பு அல்வா. ஈச்சானா சாப்பிட்டு பார்த்துட்டு தான் போங்க. அல்வா அல்வா. ஓ அல்வா என்ன ஓடி வர்றார.
பாப்பா வருதா பார்க்கலாமா?
இப்படியே சுட சுட சாப்பிடாம வாய்கள் நாளைக்கு போகணும் எங்களுக்கு.
ஓ
முந்நூறு போய் தான் பார்க்கணும். பார்க்குறேன்னு.
வாங்க. என்ன எட்டி பார்க்குறீங்க?
பாருங்க கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஆமாம் வேற காட்டுங்க.
ரைட் சந்திரன், நீங்க வந்து வேற உங்களுக்கு
என்னங்க இது பச்சை கலர்ல இருக்கு?
பாம்பே கலர் போட்டு நாங்கள்
நாங்கள் கலர் போட்டு நாங்கள் கலர்.
நல்லா இருக்குமா?
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க ஒன்று
நல்லா எல்லாமே சாப்பிடுறோம். இங்க வந்து பாருங்க சந்திரன், இங்க வாங்க, பக்கத்தை வாங்க, வந்து இங்க பாருங்க, வாசத்தை பாருங்க.
ஓ நல்லா வா- நல்லா இருக்கு வாசமா.
நல்லா இருக்கு.
பசிக்குது என்ன பாட்டு வாங்கிட்டு வர பசியா நல்லா யோசிக்காங்க எல்லாருக்கும் இருக்கு.
தம்பி சாப்பிட்டு போங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போங்க.
ஓ நில்லுங்க. பட் அதுக்காண்டி இப்ப சுட சுட அதுக்காண்டி ஏன் கொடுக்க நினைக்கிறீங்களா? அவருக்கு ஆகலும் பாவம் தான்.
டென் நிமிஷத்தில் ஆமாம் இதாண்டி இருந்தானே.
அதான் நம்ம டென் மினிட்ஸ் அதால நாங்க பாப்போமா இல்லை நம்ம மெயிட்டானோட கேட்க போறீங்களா நீங்கள்?
ரெண்டு நிமிஷத்தால் பார்ப்போம் சாப்பிடு.
ஓ
ஊசி கரண்டி தாரதோ இல்லாட்டி இந்த கரண்டி தாரதோ?
எதென்றாலும் கொண்ட தேவை.
இதுண்டா வந்து குத்தி எடுப்பீங்கல்ல?
இங்கே ஒரு தாங்க அப்படியே கிட்ட கொண்டு காட்டிக்கொண்டு வாங்க கேமராமேன். நீங்க
குத்தி எடுக்கலாம். இந்தாங்க ஐயா உங்களுக்கு ஊசி கரண்டி.
நல்ல கலர் தெரியுமா?
இப்போ சாப்பிட்றேன் இந்த சுடுவது. இந்தாங்க உங்களுக்கு பெரிய ஆக்களுக்கு பெரிய கரண்டி கொடுப்போம். மேனேஜ்தான் பெரிய ஆக்களுக்கு பெரிய கரண்டி கொடுப்போம். நான் பெரிய கரண்டி உங்களுக்கு பெரிய ஆக்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
ரெண்டு பேரும் பாருங்க. இது சாப்பிடுங்க. எவ்வளோ சொல்றீங்க? ஏன் அவர்கிட்ட கொடுத்துருக்கீங்க? பாவம் கையை ஏற்கனவே வயசு ஒன்று போகுது அவருக்கு, நாற்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு இப்பவே.
ஆ ம் எடுங்க, சாப்பிட பாருங்க. நல்லா இருக்குல்ல?
அம்மா நல்லா இருக்கு.
எப்படி சொல்ற?
கழுத்துல இழுத்து போட்டு எனக்கு வந்து
இல்ல ஆனா நல்லா அவங்க சாப்பிட்றாங்க பாரு, அதனால நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்
நல்லா வந்திருக்கு. என்ன இல்லை சாப்பிடுங்க,
ம்
நல்லா இருக்கு,
உங்களுக்கு தான்
ஆ
நல்லா இருக்குல்ல. என்ன சேர்ந்துறேன்
சாப்பிடுங்க. உண்மையா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வேற லெவல்.
அவர் அந்த பிளம்ஸையும் கஜுவையும் தேடி தேடி பார்த்தான்னு சாப்பிடணும்.
இங்கே இருக்குது தான்
உண்மையுமே நல்லா இருக்கு. புடிங்க கொய்யணும்.
வேற லெவலில் வந்திருக்கா. சுடுது தானே, அதான் தான் தெரியுமா, சுடுது தெரியுமா.
உண்மையா நல்லா இருக்கு. மிச்சம் சாப்பிடுங்க ரெண்டு பேருமே.
அப்போ நான் பா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி அப்படி சரியில்லை தானே.
அப்போ நான் பா- பாவம் என்ன?
இங்க வாங்க சசினா இருக்கா, வாங்க வாங்க ஓடி வாங்க அத்தைட்ட. இங்க அல்வா சாப்பிடு பாருங்க.
சரி இருக்கா?
அல்வா சாப்பிடுங்கோ, மறக்க மாட்டீங்களே இந்த அல்வாவை. ஆ
வேணாம்.
உண்மைக்கு நல்லா இருக்கு. பட் அந்த பச்சை தன்மை அடிக்குதோ?
ஒன்றுமே அடிக்கல.
ஆ
ம்
அப்படி சொன்னவே நான் சாப்பிட மாட்டேன்.
ம்
என்ன பிளம்ஸ் போடும், ஏலக்காய் போடும், நான் சாப்பிட மாட்டேன்.
இல்லை சாப்பிடுங்க அடுத்து. ஓ சாப்பிடுங்க, உங்களை தானே இல்லை சாப்பிடுங்க. வீடியோ காண்டி சாப்பிட்றீங்களே இல்லாடி
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கு. நான் உண்மைக்கு நான் நினைக்கல நல்லா இருக்கு. என்ன செஞ்சுறேன்
வேறு லெவலில் வந்துருக்குது. என்ன செய்வோம்?
வீடியோ முடிப்போம் என்ன?
முடிய முடியும். நீங்கள் சாப்பிடுங்க.
நான் இப்போ சாப்பிடணும் தானே.
எங்களை ரெண்டு பேரும் சாப்பிட விட்றதான் மட்டும் சாப்பிடுவாங்க. வேறு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இல்ல இல்ல உண்மையா நான் சாப்பிடணும் சீரியஸா.
ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து சாப்பிடுங்க.
எனக்கு நல்லா இல்ல நல்லா இருக்கு உண்மைக்குமே. நான் சீரியஸ் இப்போ சரியில்லைன்னா சொல்லுவேன், ஏன்னா எல்லா பிள்ளையில தானே. ஆனா உண்மைக்கு நல்லா வந்திருக்கு வாழையில இல்லை. என்ன
உண்மையாக வேறு லெவலில் வந்துருக்கு. எடுத்து சாப்பிடுங்க. இதை சாப்பிடுங்க.
இங்க பாருங்க செஞ்சா சொல்லி சொல்லி சாப்பிட்றா தான்.
ம்
உண்மையுமே நல்லா வந்திருக்கு. எனக்கும் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
வேறு லெவலில் இருக்குது சாப்பாடு.
இல்ல நீங்க என்ன சொல்றீங்க?
ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நாளைக்கு இருந்தா வாங்க வீட்டு.
ஓ நாளை உயிரோட இருந்தா பாப்போம்.
ஏன் அப்படி எல்லாம் சொல்லுங்க? அவ்வளோ வரத்துக்கே நல்லா மோசமாயிட்டா. அது சும்மா சொல்றாரு. சரி உண்மைக்குமே நல்லா இருக்கு. ஒரு மாதிரி நல்லா வந்துட்டு அல்வா என்னங்க சசியாக்கு அங்க அப்புவுக்கு எல்லாருக்கும் கொடுக்க போறான். கொடுத்துட்டு அடுத்த இடம் என்னன்னு பார்ப்போம். அப்ப நாங்களும்
இதோட எங்களுடைய வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம்.
இன்னும் ஒரு புதிய
பாய் பாய்.
சொல்லுங்க.
பாய்.
ரைட். அப்படி.